Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
மத்தேயு 23ஆம் அதிகாரத்தில் வேதபாரகர் பரிசேயரை குறித்து சில விவரங்களை நாம் பார்க்கிறோம். இந்த அதிகாரம் முழுக்க அவர்களை குறித்தது தான். இந்த மத்தேயு 23 பார்த்தீங்கன்னா, இயேசு வெறும் சீஷர்களுக்கு போதிக்காம இப்போ எல்லாருக்கும், ஜனங்களுக்கும் தம்முடைய சீஷர்களுக்கும் எல்லாருக்கும் போதிக்கிறார். முதல் வசனம் சொல்லுது, பின்பு இயேசு ஜனங்களையும் தம்முடைய சீஷர்களையும் நோக்கி. ஏற்கனவே இவர்களெல்லாம் மோசமானவர்கள்னு சொல்லிட்டார். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மத்தேயு 15ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா 7ஆம் வசனத்தில் சொல்கிறார், மாயக்காரரே, உங்களை குறித்து இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது. சொல்கிறாரு, மாயக்காரராக அவர்கள் மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாக போதித்து தான் அவங்க பிரச்சனை. மனுஷருடைய கற்பனைகள் அதை உபதேசமாக போதிக்கிறது. இன்றைக்கி நடக்குது பாருங்க. இன்றைக்கி பரிசேயர்கள் இருக்கிறாங்க, அதுதான் அவங்க பிரச்சனை. இந்த மாயக்காரர், இந்த பரிசேயருடைய புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையாக இருங்கள்னு தம்முடைய சீஷர்களுக்கெல்லாம் சொல்லிட்டாரு. ஜாக்கிரதையா இரு, அந்த அவனை மாதிரி ஆயிடாதன்றார். அவனை மாதிரி ஆகாத, ஆனின்னா போச்சு, கெட்டு போயிடுவேன். கொஞ்சம் அந்த புளிச்ச மாவு உள்ள நுழைஞ்சுன்னா எல்லாத்தையும் புளிச்சது ஆகிடும், அவ்வளோதான், கெடுத்துரும் எல்லாத்தையும்ன்றார். அப்போ இப்போது அந்த வார்னிங்கை பப்ளிக்காக எல்லாருக்கும் கொண்டாடிட்டார், ஜனங்களையும் சீஷர்களையும் நோக்கி. இதில் வந்து எல்லாம் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் முன்னால் சொல்கிறார், போட்டு உடைக்கிறார், இவங்களுடைய குட்டை போட்டு உடைக்கிறார். அவர்களை எக்ஸ்போஸ் பண்ணி வார்ன் பண்ணி பப்ளிக்கே வார்ன் பண்ணுறார். அதாவது இந்த 23ஆம் அதிகாரம் ஏன் விசேஷமானதுன்னா, அந்த வேதபாரகர் பரிசேயர் பொல்லாத ஜனங்கள் ஆகிட்டாங்க பாருங்கள். தரிசனத்தை இழந்துட்டாங்க, யூத மார்க்கத்தையே கெடுத்துட்டாங்க. இயேசு இந்த உலகத்தில் வந்த காலத்தில் யூத மார்க்கமே ஒரு திசை கெட்டு எங்கே இருக்கிறோன்னு தெரியாமல், என்னத்துக்காக கர்த்தர் நம்மளை இங்கே வச்சிருக்காருன்னு தெரியாமல் இருக்கிறாங்க. இயேசுவை சிலுவையில் அறையிறதுக்கு இவங்கெல்லாம் காரணமாக இருக்கிறாங்க. இயேசுவை நிராகரிக்கிறார்கள், தள்ளுகிறார்கள், கொல்லுகிறார்கள். இயேசுவும் இவர்களை இங்கே தள்ளுகிறத பார்க்கிறோம். இவர்களுடைய பொல்லாத ஆதிக்கத்தை ஒழிக்க வேணும்னு சொல்லி இப்போ கடைசியாக ஒரு அற்புதமான ஒரு போதனையை இங்கே கொடுக்குறார். பரிசேயர்கள்ட்ட என்ன பிரச்சனை? அவங்க பிரச்சனை என்னன்னா, இயேசு சொல்கிற அந்த தேவனுடைய ராஜ்யத்தின் மக்கள் போல அவன் இல்லை. தேவனுடைய ராஜ்யத்தின் மக்களை பற்றி இயேசு 18ஆம் அதிகாரத்தில் விவரிக்கிறார். மத்தேயு 18ஆம் அதிகாரத்தில் எப்படி அவர்கள் தாழ்மை உள்ளவர்களாக இருப்பார்கள்னு சொல்லியெல்லாம் இந்த தாழ்மையை பற்றிலாம் நிறைய போதிக்கிறார் பாருங்க அங்கே. அதுதான் இவனுக்கிட்ட இல்லை. தாழ்மை இல்லை, மன உருக்கம் இல்லை, அன்பு இல்லை.
மன்னிப்பு கிடையாது. அதுக்கு பதிலாக என்னவா இருக்கிறாங்க? ஹிப்போக்ரிட்டிக்கலாக இருக்கிறாங்க. ஹிப்போக்ரிட்டிக்கல்னா மாய்மாலக்காரராக, மாயக்காரராக இருக்கிறாங்க. அதான் இங்கே சொல்கிறார், 3ஆம் வசனத்தில் சொல்கிறாரு, நீங்கள் கைக்கொள்ளும்படி அவர்கள் சொல்லுகிற யாவையும் கைக்கொண்டு செய்யுங்கள், அவர்கள் செய்யும்படியோ செய்யாதிருங்கள். ஏனெனில் அவர்கள் சொல்லுகிறார்கள், சொல்லியும் செய்யாதிருக்கிறார்கள். அதான் ஹிப்போக்ரிட்ஸ்னா அதுதான், சொல்கிறது செய்கிறது கிடையாது. தேர் இன்டிஃப்ரெண்ட். அதாவது அவர்கள் சுமப்பதற்கரிய பாரமான சுமைகளை கட்டி மனுஷர் தோள் மேல் சுமத்துகிறார்கள், தாங்களோ ஒரு விரலினாலும் அவைகளை தொடமாட்டார்கள். மற்றவங்களை பற்றி எந்த ஒரு கவலையும் கிடையாது அவங்களுக்கு. பாரமான காரியங்கள் கொண்டு வந்து அவங்க மேலே வைக்கிறாங்க. பாரமான காரியங்கள்னா எதை? சட்ட திட்டங்களை, ஆயிரக்கணக்கான சட்டத்திட்டங்களை கொண்டு வந்து நீ இதெல்லாம் கரெக்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி போட்டு அவனை போட்டு ஒரு அழுத்து அழுத்துறது அவங்ககிட்ட மாட்டினான்னா. ஆனால் இவனே அதை ஃபாலோ பண்ணுறது கிடையாது, இவனே அதை ஃபாலோ பண்ணுறது கிடையாது. தங்கள் கிரியைகளை எல்லாம் மனுஷர் காண வேண்டும் என்று செய்கிறார்கள். தங்கள் காப்பு நாடாக்களை அகலமாக்கி தங்கள் வஸ்திரங்களின் தொங்கல்களை பெரிதாக்கி இப்படிலாம் பண்ணுறாங்கன்ற. விருந்துகளில் முதலிடத்தை கேட்குறாங்க. இந்த மாதிரி எல்லாம் இருக்காங்கன்னா அவர்களை பற்றி வர்ணிக்கிறார். ரொம்ப பெருமைக்காரங்க, எல்லாம் பார்க்கணுன்றபடி எல்லாம் செய்கிறாங்க அப்படின்றார். அப்போ முதல் 3 வசனங்களை பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு காரியத்தை காண்பிக்க விரும்புகிறேன். ஜனங்களை சீஷரை நோக்கி சொல்கிறார் இயேசு, வேதபாரரும் பரிசேயரும் மோசேயினுடைய ஆசனத்தில் உட்கார்ந்திருக்கிறார்கள். அப்படின்னா மோசேயினுடைய நியாயப்பிரமாணத்தை போதிக்கிறதுக்காக உட்கார்ந்திருக்கிறாங்க. ஆகையால் நீங்கள் கை கொள்ளும்படி அவர்கள் உங்களுக்கு சொல்லுகிற யாவையும் கை கொண்டு செய்யுங்கள் அப்படின்றார். அப்போ சிலர் கேட்குற கேள்வி என்னன்னா, கை கொண்டு செய்ய சொல்லியிருக்கப்போ பரிசேயருடைய போதனையெல்லாம் கரெக்டாக தானே இருக்கும், அவர்கள் கை கொள்ளும்படி சொல்லுகிற யாவையும் கை கொண்டு செய்யுங்கள்னு இயேசுவே சொல்லியிருக்காருன்றாங்க. பரிசேயருடைய போதனையை எல்லாத்தையும் கை கொள்ளுங்கள்னு இயேசு சொன்னாரா? அது சரியா? பரிசேயருடைய போதனையெல்லாம் கை கொள்வது சரியா? அதுதான் இயேசு சொல்கிறாராங்கிறத பார்க்கணும். பாருங்க, யூதர்கள் நியாயப்பிரமாணம்னு சொல்லும்போது அதை பல விதத்தில் புரிந்து கொண்டார்கள். குறிப்பாக 4 விதத்தில் புரிந்து கொண்டார்கள். முதலாவது, நியாயப்பிரமாணம்னு சொன்னால் 10 கற்பனைகள். ரெண்டாவது, நியாயப்பிரமாணம்னு சொன்னால் அவங்கள பொறுத்த வரைக்கும் முதல் 5 புஸ்தகங்கள், வேதத்தின் முதல் 5 புஸ்தகங்கள். மூன்றாவது, நியாயப்பிரமாணம் தீர்க்க தரிசனங்களும் அப்படின்னு ஒரு பதத்தை பயன்படுத்துகிறாங்க. அதை சொல்லும்போது முழு பழைய ஏற்பாட்டையும் அது குறிக்கிறது, நியாயப்பிரமாணம் தீர்க்க தரிசனம்ன்றது. நான்காவது, இது ரொம்ப முக்கியம் பாருங்க, நியாயப்பிரமாணம்னு சொன்னால் அவங்கள பொறுத்தவரையில் ஓரல் ஆர் ஸ்கிரைபல் லா, அதாவது வேத பாரகருடைய பிரமாணங்கள். இது வாய்மொழியாக சொல்லப்பட்ட, இதெல்லாம் எழுதப்படலாம் அந்த காலத்தில், இயேசுவின் காலத்தில் வாய்மொழியாக தலைமுறை தலைமுறையாக வேதபாரகர் இதை உண்டாக்கி ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படி சொல்லி அப்படியே வந்த வாய்மொழியாய் வந்த கற்பனைகள்.
Oral or scribal law. இயேசுவின் காலத்தில் நியாயப்பிரமாணம்னா நிறைய இந்த மாதிரி அர்த்தத்தில் தான் பேசினாங்க. ஓரல் லா, ஸ்கிரைபல் லாவை பற்றி. ஸ்கிரைபல் லான்றது என்னென்னா, நியாயப்பிரமாணத்தை எடுத்து 10 கற்பனையை எடுத்து அது என்ன சொல்கிறதுன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்ன காரியங்கள், அதுதான் ஸ்கிரைபல் லா. அதைத்தான் இயேசுவும் பவுலும் மீறினாங்க. ஏன்னா என்ன சொல்லுதுன்னு நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு என்னென்னத்தையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க அவங்க. எப்படி ஸ்கிரைபல் லா வந்ததுன்னு சொல்கிறேன் உங்களுக்கு. அதாவது 10 கற்பனைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைக்கும் வேண்டிய சட்டங்கள் ஒன்று ஒன்றுத்துக்கும் சட்டங்கள் அங்கே தெளிவாக எழுதியில்லை. 10 கற்பனைகள் கொடுக்கப்பட்டிருக்கு, அவ்வளோதான். இந்த 10 கற்பனைகளில் 2 பெரிய பிரின்சிபல்ஸ் இருக்குது. ஒன்றுன்னா தேவனை அன்பு கூற வேணும், அல்லது தேவனுக்கு ரெவரன்ஸ், தேவனிடத்தில் செலுத்தும் அன்பு அல்லது மரியாதை, அதுதான் முதல்ல. ரெண்டாவது மனுஷருக்கு நாம் கொடுக்க வேண்டிய அன்பும் மரியாதையும். முதல் 4 கற்பனைகள் தேவனுக்கு கொடுக்க வேண்டிய அன்பும் மரியாதையும், அதாவது வேற தேவர்கள் வேண்டாம், உருவங்கள் செய்யக்கூடாது, மூணாவது தேவனுடைய நாமத்தை வீணில் வழங்கக்கூடாது, நாலாவது ஓய்வு நாளை அனுசரிக்க வேணும். அப்புறம் அடுத்த 6 கற்பனைகளும் மற்ற மனுஷர்களோடு எப்படி வாழ வேணுன்றது, அவர்களுக்கு எப்படி மரியாதை செலுத்தணுன்றது. அது தகப்பனும் தாயும் கனம் பண்ணுவாயாக ஆரம்பித்து கொலை செய்யாதிருப்பாயாக, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக, பிறகு இச்சையாதிருப்பாயாகன்னு 6 கட்டளைகள். இப்படி 2 பெரிய பிரின்சிபல்ஸ், தேவனோடு எப்படி நடந்துக்கணும், மனுஷரோடு எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி 2 பிரின்சிபல்ஸ். இந்த 2 பிரின்சிபல்ஸையும் வச்சு நம்முடைய வாழ்க்கையின் ஒரு ஒரு சின்ன சூழ்நிலையிலும் நம்ம எப்படி நடந்துக்கணுங்கிறத தீர்மானிக்கணும் இல்லையா? இது ரெண்டும் ஒரு பெரிய பிரின்சிபல்ஸ். இதை வச்சு வாழ்க்கையில் எப்படி நடந்து கொள்ள வேணும் அப்படின்றத நாம் தீர்மானிக்கணும். இந்த வேதபாரகர் பரிசேயர் என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுக்கு வந்து என்ன 2 பெரிய பிரின்சிபல் கொடுத்துருக்காருன்றீங்க, ஒன்று ஒன்று விவரமாக தர வேணாமா? இன்னும் கேட்டால் விவரமாக கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறோம். அது வெளிப்படையாய் சொல்லப்படாவிட்டாலும், even if the law does not state it explicitly, it is there implicitly. கர்த்தர் தம்முடைய நியாயப்பிரமாணத்தை சொன்னப்போ எல்லாத்தையும் சொல்ல வேண்டியது எல்லாத்தையும் சொல்லிட்டார், அதுக்குள்ள எல்லாத்தையும் வச்சிருக்கார். ஆகவே வெளிப்படையாய் சொல்லப்படாவிட்டாலும் உள்ள அது இருக்குது, அதை நாங்கள் வெளியே கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சூழ்நிலையிலும் எப்படி நடந்து கொள்ள வேணுங்கிறது நியாயப்பிரமாணத்தை விவரமாக எழுத ஆரம்பித்தாங்க. அப்போ உதாரணத்துக்கு ஒரு பிரமாணத்தை எடுத்துங்க, ஓய்வு நாளை பரிசுத்தமாய் அனுசரிப்பாயாக இருக்குது இல்லையா, 4வது பிரமாணம். அந்த பிரமாணத்தை எடுத்து இது எப்படி எல்லா சூழ்நிலையிலும் நாம் அனுசரிக்க வேணுங்கிறத இவங்க விவரமாக எழுத ஆரம்பித்தாங்க. அப்போ ஓய்வு நாளில் பரிசுத்தமாக அதை அனுசரிக்கிறதுனா என்ன, வேலை செய்யக்கூடாது. இப்போ வேலை செய்யக்கூடாதுன்னா எதை வேலைன்னு சொல்கிறீங்க அப்படின்ற கேள்வி வருது இல்லையா? அப்போ வேலைன்னா என்னன்னு ஒரு லிஸ்ட்டு போட்டாங்க முதல்ல, பெரிய பட்டியல். வேலைன்னா என்ன, எது எது வேலைன்ற கேட்டகரியில் சேர்க்கறது அப்படின்னு போட்டு ஒரு லிஸ்ட்டை போட்டாங்க. போட்டுட்டு சரி, வேலை செய்யக்கூடாது. அப்போ அந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐட்டம் என்னென்னா பளு தூக்கக்கூடாதுன்னு இருக்குது. வேலை செய்யக்கூடாதுன்னா பளுவாக எதையும் தூக்கக்கூடாது அப்படின்னு இருக்கு. அப்போ பளு தூக்கக்கூடாதுன்னா இப்போ இதுக்கு டெஃபினிஷன் தேவை. எவ்வளோ பளு தூக்கக்கூடாது, எவ்வளோ தூக்கலாம், எவ்வளோ தூக்கக்கூடாது, என்ன லிமிட்டு, எதுக்கு மேலே போகக்கூடாது அப்படிங்கிறது. இதுக்கு உட்காந்து ஆர்கியூ பண்ணுவாங்களாம், எவ்வளோ தூக்கலாம் எவ்வளோ தூக்கக்கூடாது. அதாவது ஒரு விளக்கை ஓய்வு நாள் அன்னைக்கு இங்கேருந்து தூக்கி அங்கே வைக்கலாமா, அது வேலையாயிடுமா, அதை செய்தால் கற்பனையை மீறிடுறோமா அப்படின்னு. ஒரு தையல் வேலை செய்கிறவன் அவன் ஊசியை அவன் வஸ்திரத்தில் குத்திக்கிட்டு இருப்பானாம் பாருங்க. அவன் வஸ்திரத்தில் குத்திக்கிட்டு போகலாமா ஓய்வு நாளில்? ஏன்னா அந்த ஊசி வந்து ஒரு எக்ஸ்ட்ரா வெயிட் ஆச்சே இப்படி. அப்புறம் ஒரு பெண் அந்த எக்ஸ்ட்ரா முடி வைக்கிறாங்களே, அந்த முடியை வைக்கலாமா அப்படிங்கிற ஒரு இது. ஏன்னா அது ஒரு எக்ஸ்ட்ரா வெயிட்டு இல்லையா? அது மட்டும் இல்லை, இந்த கேளுங்க, ஒரு பெற்றோர் தன்னுடைய குழந்தையை சுமக்கலாமா தூக்கலாமா? ஓய்வு நாள் ஆச்சே, தூக்கலாமா கூடாதா? ரொம்ப ஓவர் வெயிட் அது, தூக்கலாமா கூடாதா அப்படிங்கிறது. இப்படி இந்த யூத மார்க்கத்தை கெடுத்த ஆட்கள் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, கர்த்தருடைய கற்பனையை கை கொள்ளணுங்கிறத வச்சு எக்கச்சக்கமான இப்படிப்பட்ட சட்டத்திட்டங்களை ரொம்ப ஓவராக போய் அதுக்குள்ளே என்ன பண்ணிட்டாங்க, இப்படி அதை சின்ன சின்ன அற்பத்தனமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சட்டத்திட்டங்களால் ஆனதாக உண்டாக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த ஹீலிங், அதுவும் வேலைன்ட்டாங்க. ஹீல் பண்ணால் அது வேலை, வேலை செய்யக்கூடாதுன்னு தானே ஓய்வு நாள். அப்போ ஓய்வு நாள் அன்றைக்கு ஹீல் பண்ணக்கூடாது, சோகமளிக்கக்கூடாது அப்படின்னு சட்டம். சோகமளிக்கக்கூடாதுன்னா அப்போ ஒரு ஆள் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருக்கிறான்னா என்ன பண்ணுறது? அப்போ சொன்னாங்க, இல்லை இல்லை, உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருந்தால் அவனை சாகாதபடிக்கு உயிரை காப்பாற்றுறதுக்கு ஏதாவது செய்யலாம், ஆனால் அவனை சுகமாக்குறதுக்கு ஒன்றும் செய்யக்கூடாது. அதாவது இருக்கிற நிலைமை இன்னும் மோசமாகாதபடிக்கு தடுத்து நிறுத்தலாம், நல்லாயிடுற மாதிரி மருந்து இருந்து கொடுத்துடக்கூடாது, அது வந்து வேலையாயிடும். என்ன பாருங்க, அப்போ ஒருத்தனை காயப்பட்டிருக்கிறான்னா ஒரு பேண்டேஜ் போடலாம், அந்த பேண்டேஜில் மருந்து இருக்கக்கூடாது. ஏன்னா மருந்து சுகமாக்கிடுமே. பேண்டேஜ் வந்து இருக்கிறத அப்படியே வச்சுருக்கோம் ஓய்வு நாள் முடிகிற வரைக்கும், அதுக்கப்புறம் போட்டுக்கோ மருந்துன்றான். காதில் பஞ்சு வைக்கணும்னா அந்த பஞ்சில் மருந்து இருக்கக்கூடாது, மருந்து இல்லாத பஞ்சு வை ஓய்வு நாள் அன்னைக்கு. ஏன்னா மருந்து வச்சா ஹீல் பண்ணுறேன்னு அர்த்தம், ஹீல் பண்ணக்கூடாது அப்படின்னு சட்டம்.
இதெல்லாம் யார் உண்டாக்குனதா? இதுக்கு தான் வேத பாரகர். ஒரு நாள் வேத பாரகர் யாருன்னு தெரியாமல் வந்துடலாம். வேத பாரகர் இவங்க வேலை தான் இது. இதுக்கு அப்புறம் தான் பரிசேயர்கள் வந்தாங்க பாருங்கள். அந்த இவங்க எழுதி முடிச்சிட்டாங்க. வேத பாரகர்கள் வந்து இதெல்லாம் வகுத்து முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு பரிசேயர்னு பிறகு வந்தாங்க. அவர்கள் என்ன பண்ணாங்க, அவர்கள் வந்து பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் பேர், செப்பரேட்டட் ஒன்ஸ்ன்னு. அவங்க என்னென்னா இந்த கற்பனைகளெல்லாம் இவங்க சொல்கிற இந்த நூற்றுக்கணக்கான கற்பனைகளெல்லாம் கடைபிடிப்பதற்காகவே மற்ற வேலையெல்லாம் விட்டுட்டு ஃபுல் டைமாக இதில் கான்சன்ட்ரேட் பண்ணுறான். என்ன வேலைன்னா இந்த கற்பனைகளெல்லாம் கடைபிடிக்கிறது தான் என் வேலை அப்படின்னு அவன் இறங்குறான். இந்த வேதபாரகர் வகுத்த இந்த விவரங்கள் எல்லாம் கிறிஸ்துவுக்கு பிறகு 3ஆம் நூற்றாண்டு வரை எழுதப்படவில்லை. எல்லாம் தலைமுறை தலைமுறையாக அப்படியே வாய்மொழியாக வந்தது தான். அதுதான் ஓரல் ஸ்கிரைபல் லான்னு சொல்கிறோம். 3வது நூற்றாண்டிலே இதெல்லாம் பட்டியலிட்டு இதை எழுதி வைத்தார்கள். அதுக்கு பேர் தான் மிஷ்னான்னு பேர். அந்த நூலுக்கு பேர் மிஷ்னா. இதுக்கு விளக்கம் தரேன்னு சொல்லி இன்னும் சில யூத பெரியோர்கள் அவர்கள் என்ன பண்ணாங்க, இதுக்கு விளக்கம், இந்த பரிசேயர் எழுதுனதே அதே பெரிய விளக்கம், அதுக்கு விளக்கம் தரேன்னு சொல்லி காமெண்ட்ரி மாதிரி எழுதுனாங்க. அதுக்கு பேர் தான் தால்முட் அப்படின்னு. இப்படியெல்லாம் உருவாச்சு. ஆகவே அந்த காலத்தில், இயேசுவின் காலத்தில் யூத மக்கள் உண்மையாக யூத மார்க்கத்தை பின்பற்றுறவன் அவன் என்ன நினைச்சான், இந்த ஆயிரக்கணக்கான சட்டத்திட்டங்களை வேதபாரகர் வகுத்து கொடுத்த இந்த சட்டத்திட்டங்களை பின்பற்றுவது தான் நியாயப்பிரமாணத்தை கடைபிடிப்பது என்று நினைச்சான். நியாயப்பிரமாணம்னாலே அதுதான் அவன் மனசில் இருக்குது. இயேசு வந்து வானம் பூமியும் ஒழிந்து போனாலும் நியாயப்பிரமாணத்தில் உள்ளதெல்லாம் நிறைவேறும் அளவும் அதில் ஒரு சிறு எழுத்தாகலும் ஒரு எழுத்தில் ஒரு பாயில் ஒழிந்து போகாது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்னு சொன்னது இந்த ஸ்கிரைபல் லாவை சொல்லலை, அவர் கொடுத்த பிரமாணத்தை சொல்றாரு. இவங்க எழுதுனது எக்கச்சக்கமாக இவங்க சொந்தமாக ஆட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இயேசு நியாயப்பிரமாணம்னு சொன்னது வந்து இது அல்ல, இந்த ஸ்கிரைபல் லா, இந்த வேதபாரகர் உண்டாக்குன பிரமாணத்தை தான் பவுலும் சரி இயேசுவும் சரி போட்டு உடைச்சாங்க. இயேசு ஓய்வு நாளில் அனுசரிக்க வேணாம் நீங்கள் போதிக்கவும் இல்லை, இயேசு ஓய்வு நாளை அனுசரிக்காமல் போனதும் கிடையாது. ஆனால் அவங்க சொன்னாங்க ஓய்வு நாளை அனுசரிக்கலை வேறு அப்படின்னு, என்ன சுகமாக்குனாரே அப்படின்னு. ஆனால் சுகமாக்குனது தான் ஓய்வு நாளை அனுசரிக்கிற விதம். ஓய்வுனா என்ன? ரெஸ்ட்டு. அவன் 38 வருஷமாக படுத்த படுக்கையாக கிடக்கிறான், ரெஸ்ட் இல்லாமல் இருக்கிறான், வாழ்க்கையை நிம்மதியை இழந்து கிடக்கிறான். அவனுக்கு சுகமளித்தது அவனை வாழ்க்கையில் ரெஸ்ட்டுக்குள்ளே கொண்டாடுறாரு. அதுதான் உண்மையான ஓய்வு நாளுடைய நோக்கம். அப்போ அவர் ஒருத்தர் தான் அதை நிறைவேற்றினார் ஒழிய மற்றவங்களாம் நிறைவேற்றலை. இவரை தப்பு சொன்னவங்களாம் நிறைவேற்றவில்லை. அவனுக்கு புரியாமல் பேசுகிறான் அவன்.
ஆகவே பவுலும் இயேசுவும் மற்ற கிறிஸ்தவர்களும் நியாயப்பிரமாணத்தை ஒரு பாலம் கீழ்ப்படிய வேணான்னு போதிக்கவும் இல்லை, கீழ்ப்படியாமல் போகவும் இல்லை. எதுக்கு கீழ்ப்படியில அவங்க? இந்த மாதிரி சின்ன சின்ன இதாக போட்டு நூற்றுக்கணக்கான இது எழுதி வச்சுட்டாங்களே, அந்த மிஷ்னான்னு சொல்கிற அந்த பட்டியலிட்டாங்கன்ற இல்லையா, அது இங்கிலீஷில் காப்பி இருக்குது பாருங்கள், 800 பக்கமாக அது. அப்போ அவ்வளவு இது இவ்வளோத்தையும் தூக்கி தலையில் சுமத்துறான், இதெல்லாம் கடைபிடி அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் இந்த வேத பாரகர் பண்ணி வச்சது. இவங்களுக்கு தெரிஞ்ச அறிவில் ரொம்ப கேவலமான விதத்தில் அதை கொண்டாந்து சட்டத்திட்டங்களாக்கி பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதைத்தான் பின்பற்றாமல் போனார்கள் இயேசுவெல்லாம். ஆகவே வேதபாரகர் வகுத்து குறித்த இந்த சட்டத்திட்டங்களை நிறைவேற்றுறதே வேலைன்னு வச்சுக்கிட்டு இந்த பரிசேயர்லாம் வாழ்ந்துக்கிட்டு அதை நிறைவேற்றுறதே வேலைன்னு சொல்லி அப்படி செய்து கொண்டிருந்தார்கள். இந்த பரிசேயர்களை 7 விதமான பரிசேயர்கள் இருந்தார்கள்னு சொல்லி தால்முடில் சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள். 7 விதமான பரிசேயர்லாம் கேட்டால் வேடிக்கையாக இருக்குது. ஒன்று வந்து ஷோல்டர் ஃபேரசின்னு பேர். அதாவது அவனுடைய நற்கிரியெல்லாம் தோளின் மேலே வச்சு டிஸ்பிளே பண்ணிட்டு இருக்கவன், நல்லா காட்டுறவன், நான் நல்லவனாக்கும், நான் இப்படிப்பட்ட நற்கிரியைகளை செஞ்சிருக்கிறனாக்கும்னு அவன் எந்த அளவுக்கு நியாயப்பிரமாணத்தை கீழ்ப்படிஞ்சு வாழ்கிறான்றத அவனுக்கு வெளிப்படுத்தி காட்டுவது, எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி காட்டுறது தான் அவன் வேலையான். அதுக்குனால தான் அவனை ஷோல்டர் ஃபேரசி இப்படியே ஷோ பண்ணிகிட்டு இருக்கிறான் அவன். இன்றைக்கி கூட நிறைய அப்படிப்பட்ட ஃபேரசிஸ் இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, நான் இவ்வளோ பெரிய யோகியனாக்கும், நான் அதை விட்ட நாக்கும், இதை விட்ட நாக்கும், நான் இப்படி பண்ண நாக்கும், அதை பண்ண நாக்கும், இதை பண்ண நாக்கும், நான் எவ்வளோ பெரிய யோகியனாக்கும், இதை பேசிகிட்டு இருப்பாங்க பாருங்கள். அதான் ஷோல்டர் ஃபேரசி. ரெண்டாவது வெயிட் லிட்டில் ஃபேரசின்னு ஒருத்தன். வெயிட் லிட்டில் ஃபேரசின்னா அவன் வந்து ஒருபோதும் நியாயப்பிரமாணம் சொன்னதை செய்ய மாட்டானே. எங்கேயா செய்ய மாட்டேங்கிறேன்னா செய்கிறேன் இரு, கொஞ்சம் இரு, கொஞ்சம் இரு செய்கிறேன் அப்படிம்பானான். ஆனால் செய்யவே மாட்டான், சொல்லுவான் செய்ய மாட்டான். அப்படிப்பட்ட ஆள். அது மாதிரி நிறைய இன்றைக்கி உலகத்தில் இருக்குது. இந்த பரிசேயர்லாம் இன்றைக்கி இருக்காங்க பாருங்கள். அவங்க தலைமுறைலாம் இன்னும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. சொல்லுவாங்க, செய்ய மாட்டார்கள். நான் அப்படி பண்ணிடுறேனாக்கும், இவ்வளோ கரெக்டாக்கும், நான் இதாக்கும் அதாக்குன்னுவாங்க, பேசுவாங்க, ஆனால் ஒன்றும் செய்ய மாட்டாங்க. மூன்றாவது ப்ரூஸ்ட் ஆர் ப்ளீடிங் ஃபேரசின்னு ஒரு விதமான ஃபேரசிஸ் பரிசேயர்கள். ப்ரூஸ்ட் ஆர் ப்ளீடிங்னா காயப்பட்ட ரத்தம் சிந்துகிற பரிசேயன். எப்படி அந்த பேர் வந்தது? அவர் பாருங்கள், யூத மார்க்கத்தில் அவங்க ரொம்ப பழமை வாய்ந்த அந்த போதகர்கள்லாம் வந்து தெருவில் ஒரு பெண்ணை பார்த்தா நின்று பேச மாட்டாங்களாம். அதாவது அவங்க சொந்த மனைவியாக இருந்தால் கூட, ஓன் சகோதரியாக இருந்தால் கூட நின்று பேச மாட்டார்களாம். இன்னும் கேட்டால் சிலர் இன்னும் கொஞ்சம் ஓவராக போயிட்டு பெண்ணையே ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டேன்னு சொல்லி கண்ணை மூட்டே நடப்பானாம் பாருங்க. அந்த கண்ணை மூட்டே நடந்து அங்கே இங்கே மரத்துலேயும் அதுலேயும் இதுலேயும் ஆள் மேலேயும் மோதி உடம்பெல்லாம் காயம், பேண்டேஜ். அதனால தான் அவனுக்கு ப்ரூஸ்டு ஃபேரசி, ப்ளீடிங் ஃபேரசி. அங்கங்கே ரத்தம் வந்து இடித்து இடித்து எல்லாம் இதாகிடுச்சு இல்லையா, அங்கங்கே ரத்தம் வந்து அப்படி இருப்பானாம்.
இங்கேயும் அந்த மாதிரிலாம் ஆளுங்க இருக்கிறாங்க, என்றைக்கும் அந்த மாதிரிலாம் ஆளுங்க இருக்கிறாங்க. சிலர்லாம் அதுதான் பெரிய ஆவிக்குரியவன்ற இவங்கெல்லாம் வந்து ஒரு மாதிரி டிஸ்பிளே ஆர்டிஸ்ட் இவங்கெல்லாம். அதாவது தாங்க பெரிய யோகியர்கள்ன்ற காட்டுறது தான் அந்த பரிசேயருடைய வேலை. ஏன் கீழேயே பார்த்து நடக்கிறான், ஏன் கண்ணை மூட்டு நடக்கிறான், அதெல்லாம் வந்து தாங்க எவ்வளோ பெரிய பரிசுத்தவான்னு காட்டுறதுக்கு. நான்காவது, தடுக்கி விழுகிற பரிசேயன், டம்பிளிங் ஃபேரசி அப்படின்னு ஒரு கைண்டு. என்னன்னா அவன் வந்து தன்னுடைய தாழ்மையை வெளிப்படுத்த விரும்புகிறான். எல்லாமே ஷோ தான். இந்த பரிசேயர்களை பற்றிய காரியமே ஷோ தான். தாழ்மையை வெளிப்படுத்த விரும்புகிறான். தாழ்மையை வெளிப்படுத்த விரும்புகிறவன் எப்படின்னா அவன் வந்து இப்படியே லேசாக குனிஞ்சிக்குவானான். ஏன்னா நேரம் நின்னா பெருமையாச்சே, அதனால் இப்படியே குனிஞ்சிக்குவானான். நாடகம் போடுறது, குனிஞ்சிக்கிட்டு காலை எடுத்து வச்சு நடக்க மாட்டானா பாருங்க, அப்படியே தான் நடப்பானா, ரொம்ப தூக்க மாட்டானா. காலை ரொம்ப தூக்குனா பெருமைன்னு சொல்லி. அதனால எங்கே போனாலும் கீழே ஏதாவது கிடந்தால் தடுக்கி இடுக்கி அப்பப்போ விழுந்து, அதனால் டம்பிளிங் ஃபேரசி அப்படின்னு பேர் அவனுக்கு. தடுக்கி விழுகிற பரிசேயன், கூன் போட்ட பரிசேயன் கூட சொல்லுவாங்களாம் அந்த மாதிரி. ஐந்தாவது, கணக்கு போடுற பரிசேயன். அவன் எப்போவுமே கணக்கு வச்சுக்கிட்டே இருப்பானா. நான் என்ன புண்ணியம் செஞ்சேன், எனக்கு எவ்வளோ மைனஸ் மார்க் எவ்வளோ ப்ளஸ் மார்க்குன்னு போட்டுக்கிட்டே வருவானா. ஏன்னா எவ்வளோக்கு அதிகமாக நான் நன்மை செய்கிறேனோ அவ்வளோக்கு அதிகமாக கர்த்தர் எனக்கு பாக்கி தர வேண்டியது இருக்குது, அவர் எனக்கு தர வேண்டியது இருக்குது நல்ல காரியங்கள் அப்படின்னு அப்படி கணக்கு போட்டுக்கிட்டே இருப்பானா பாருங்க. அவனுக்கு எப்போவுமே ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் மாதிரி அவனுக்கு கணக்கு வச்சுக்கிட்டே இருப்பான். ஆண்டவர் நான் இது செஞ்சுருக்கிறேன், அது செஞ்சுருக்கிறேன், நான் வாரத்தில் 2 நாள் உபவாசம் இருந்தேனாக்கும், நான் திருடலையாக்கும், நான் வந்து அது பண்ணலையாக்கும் இது பண்ணலையாக்கும், இதெல்லாம் இப்போ செஞ்சுருக்கிறேனாக்கும் இப்படின்னு கணக்கு சொல்கிறேன் நான். ஆறாவது இன்னொரு விதமான ஃபேரிசி. அவன் யாருன்னா எப்போ பார்த்தாலும் கடவுள் தண்டிக்க போகிறாருன்ற ஒரு பயம் அவனுக்கு. தேவனுடைய தண்டனை குறித்த ஒரு பயம். அதனால் எப்போவுமே அந்த பாத்திரத்தின் வெளிப்புறத்தை சுத்தமாக வச்சிருக்கணும்னு பார்ப்பானா. ஏன்னா பார்த்தா வெளியே நல்லா க்ளீனாக தெரியணுமேன்ற வெளிப்புறத்தை சுத்தமாக வச்சுருப்பானா. ஏன்னா தண்டனை கிடைக்குமேன்ற பயம் அவனுக்கு. அதாவது பார்க்குறதுக்கு நல்லா இருக்கணும். கர்த்தர் வந்து பார்த்தாருன்னா ஐயோ க்ளீனாக இருக்குது அப்படின்னு தெரியும். உள்ளே எப்படி இருந்தால் என்ன, அது ஒன்றும் பார்க்க போகிறோம். வெளியே பாத்திரம் க்ளீனாக இருக்கணும், அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட் அவனுக்கு. ஏழாவது, இவன் வந்து கடவுளுக்கு பயப்படுகிற, உண்மையாகவே பயப்படுகிற பரிசேயன். இவன் ஒருத்தன் தான் கொஞ்சம் நல்லவன். ஆனால் நல்லவனாக இருந்து என்ன பிரயோஜனம்? நம்புறதே தப்பு. இவன் வந்து இந்த வேதபாரகர் எழுதி கொடுத்த காரியத்தை தானே பின்பற்றிட்டு இருக்கிறான். தன்னுடைய சுய நீதியை நிலைநாட்ட முயற்சி எடுத்திருக்கிறான். கடவுளுடைய நீதி தேவைன்றது தெரியல அவனுக்கு. நியாயப்பிரமாணம் எதுக்கு கொடுக்கப்பட்டது? நாம் பாவிகள்ன்றதை உணர்த்துறதுக்காக, நம்மளால் இதை செய்ய முடியாதுங்கிறத உணர்த்துறதுக்காக, நமக்கு ரட்சிப்பு தேவை, நமக்கு ரட்சகர் தேவைங்கிறத உணர்த்துறதுக்காக தான் கொடுக்கப்பட்டது பாருங்க. ஆனால் இவனுக்கு அந்த ரட்சகர் தேவைன்ற உணர்வே வரல. அதனால் இயேசுவுக்கு இடமே கிடையாது.
இவனே முயற்சி எடுத்துகிட்டு இருக்க வேண்டியதான், நல்லவன் தான், ஆனால் என்ன பிரயோஜனம், இவனே முயற்சி எடுத்து முயற்சி எடுத்து முயற்சி எடுத்து அதில் தோல்வி அடைஞ்சு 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 இப்படி வாழ வேண்டியதுதான். இதுதான் இந்த 7 விதமான பரிசேயர்கள். ஏன் சொல்கிறேன், எப்பேற்பட்ட ஒரு காரியத்தை கர்த்தர் கொடுத்தார், எப்பேற்பட்ட பரிசுத்த பிரமாணங்களை கொடுத்துருக்கிறார், அதை எடுத்து ஒரு அற்பத்தனமான பிரமாணங்களை ஆக்கி வச்சிருக்கிறாங்க. ஒரு கேலி கூத்தாக மாற்றி இந்த பரிசேயரும் வேதபாரகரும் சேர்ந்து கடைசியில் இது ஒரு மதமாக மாற்றி சின்ன சின்ன இதெல்லாம் சட்டமாக எழுதி போட்டு எல்லாத்தையும் கெடுத்து கடைசியில் இதனுடைய ரிசல்ட் என்ன, இயேசு வந்தப்போ இயேசுவே சிலுவையில் அறைன்னு சொல்லி எல்லாரும் எழும்புற அளவுக்கு இவருடைய மதம் பிடிச்சி போயிடுச்சு பாருங்க. அதை தான் பார்க்கணுன்ற அதுக்காக தான் நான் இதை சொன்னேன். அப்பேற்பட்டவர்கள் தான் வேதபாரகரும் பரிசேயரும். திசை மாறி போயிட்டாங்க. கடவுள் பிரமாணங்கள் கொடுத்தது இதுக்காக இல்லைங்க. நம்முடைய பாவத்தை நமக்கு உணர்த்தி நமக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு நம்ம கண்டு அதன் மூலமாக எப்படா எனக்கு ரட்சகர் வருவார், என்னை ரட்சிப்பார்னு காத்திருந்து அப்படி இருந்திருந்தால் அவர் வந்த உடனே இவர் அண்டையில் வந்து சேர்ந்துருப்பாங்க எல்லாரும். இதை அவனுக்கு ஒழுங்காக போதிச்சிருந்தா இவர் அண்டையில் எல்லாரையும் கொண்டு சேர்த்துருக்கலாம். அதை விட்டு போட்டு மத போதனை மாதிரி ஆக்கி இதை போதிச்சதுனால உருப்படாமல் போயிடுச்சு பாருங்கள். எல்லாருமே கெட்டு போயிட்டாங்க. இயேசுவை சிலுவை எல்லாரையும் சொல்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. சரி.